ஹாய், அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேஸில் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல. பார்க்குறதுக்கே அவ்வளோ பசுமையாக, கண்ணுக்கு குளிர்ச்சியாக, எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எனக்கு இந்த இடத்த விட்டு வர்றதுக்கு மனசே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிருந்தோம், அங்கே எடுத்த வீடியோ தான் இது. சீர்காழி பக்கத்தில் இருக்குது இந்த இடம். இங்கே பக்கத்தில் பைபாஸ் ரோடு போடுறதா சொல்லி சித்தப்பா கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே நிறைய மயில்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் போயிருந்தோம். போகிற வழி ஃபுல்லாகவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறைய உளுத்தஞ்செடி, அப்புறம் இலந்த மரம், அப்புறம் வந்து மோட்டர் போர் செட்டுன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் நான் சின்ன வயசில் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிருக்கேன். அங்கெல்லாம் போர் செட்லலாம் குளிச்சிருக்கேன். அதெல்லாம் வேறு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸுங்க. எந்திரிச்சு வர மனசே இருக்காது. என்னெல்லாம் இந்த மாதிரி ஒரு இடத்துல விட்டால் போதும், கண்ணுக்கு சிக்கிறதெல்லாம் கையில் பறிச்சுட்டு வந்துடுவேன். ஏன்னே தெரியல, எனக்கு இது மேலெல்லாம் ஒரு ஈர்ப்பு. ரீசன்லாம் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல.
பார்த்து நில்லு,
இங்கே நிறைய இலந்த மரம், உளுந்த செடிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டோம்.
பார்த்து நில்லு, அதுக்கு மேலே போவா.
மயில் தான் பார்க்க முடியல, கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் தான் இருந்துச்சு. நாங்கள் கிட்ட போகிறத பார்த்துட்டு பயந்துக்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் போன வழியிலேயே திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோம். ஊருக்கு வேற கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு. அதனால தான்.
ஆ
உங்களுக்கும் என்ன மாதிரி நேச்சுரல் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்
அதுதான்
ஆ
பண்ணிக்கோங்க.
புடுங்குவோம்.
இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது, நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள்.
நவரு, நான் பொறுக்கிறேன், நவரு.
Thank you, bye.
வா வா வா, நீ வா.
நீ நவரு.
இது இருங்க, இதுலயே முத்துருந்தா காட்டுறேன். இதோ இங்க பாருங்க.
ம-
மயில் வருவான், மயில் பார்ப்போம், வாங்க ஓடி போயிடும்.
ம் நைஸா. ம்
இருங்க, இதோ
கரும்பு. ம்
உளுந்து.
கருப்பு உளுந்தா?
ஆ, தோல் உரிக்காத.
இறந்த மரம், இறந்த மரம் இருக்குமா? இரு, இறந்த மரம் அம்மா
ஆ, இது காய வச்சா உளுந்து.
இல்லை, அப்படியா இல்லை வரேன்.
இதெல்லாம் எங்கள் அம்மா பிடிச்சி சாப்பிடுவாங்க. இந்த பக்கமாக குச்சி விட்டு இதை இப்படி விடுவாங்க. இப்படி விட்டு இப்படின்னா வெளியில் வந்துடும். அப்படியே பிடிச்சிக்குவாங்க.
வாங்க வாங்க. இதோ இது
அட்வென்ச்சர் ட்ரிப்பு போங்க போ.
எப்படி?
இது அங்கே போய் அவிச்சு பாத்தீங்க. பச்சை வயிற்றுல போகுது.
தூக்கி காட்டுங்க.
இருக்கு பாருங்க. அது போய் அடி போடுங்க வைக்கிறேன். பனைமரத்து பூ இது.
மாவலி. ஆ இதானே மாவலி சுற்றுவாங்க. இதோ நிறைய இருக்கு பாருங்க.
ஆ அதுக்கு இது இதுக்கு சுற்றுது கார்த்திகைக்கு.
ம் இந்த அவங்க
அங்கே போய் அடி போடுங்க. நாங்கள் தேர்தலுக்கு இருந்து கொடுத்தா என்ன பண்ணுவோம்?
இப்படி தான் இதே வேலை தான்.
ம்
ம்
வா வா தம்பி, வா தம்பி.
வாப்பா
இது என்னது? இதுதான் பூவா?
இதை பொறுக்கா.
பார்த்து இப்போ.
இதெல்லாம் பழுத்துருந்ததுக்கா?
ஆ
ஏன் மேலேயும் ஒண்ணு
ஓ ஓ என்ன என்ன பொறுக்கு பொறுக்கு பொறுக்கு.
இவருக்கு என்ன கையில கூற
இது அங்கே போய் அவிச்சு பாத்தீங்க. பச்சை வயிற்றுல போகுது. இங்கே போய் இடிச்சு லவன்.
சாப்பிடலாம்.
இது அங்கே போய் அவிச்சு பாத்தீங்க.
ஆ ம் வாங்க வாங்க வாங்க.
பச்சை வயிற்றுல போகுது. இந்தா வச்சுக்க.
ம் பார்த்து.
சரி போதும் வா. வேணா அப்புறம் போதும்.
காட்டு.
போ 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 போங்க. தாத்தாலாம் போட்டாங்க, தாத்தா பாப்பாலாம் போட்டாங்க. வாகனம் விட்டு பாப்பா வீட்டு கிளம்பி போகுது. எல்லாம் பாப்பா வீட்டு ஊருக்கு போட்டாங்க. போய் பார்ப்போம். இல்லைன்னு என்ன செய்வோம்?